அனைவருக்கும் வணக்கம். நம்ம Adada Kanitham சேனலில் போட்டித் தேர்வு கணக்குகள் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு டிஎன்பிஎஸ்சியில் நடத்தப்பட்ட போட்டித் தேர்வில் கேட்கப்பட்ட கேள்வி. எதை பேசுகிறாங்கன்னா சாய் சதுரம். என்ன ஜாமெட்ரி டாபிக் எடுத்திருக்காங்கன்னா சாய் சதுரம். ஒரு சாய் சதுரத்தின் மூலைவிட்ட அளவுகள், மூலைவிட்டம்னா டயகனல்னு சொல்லுவாங்க. டி டி ஒன்று டி டூவும் பன்னெண்டு சென்டிமீட்டர் அஞ்சு சென்டிமீட்டர் எனில் அந்த சாய் சதுரத்தோட என்ன கேட்குறாங்கன்னா பரப்பளவு கேட்குறாங்க. அப்புறம் நம்மளுக்கு இந்த கணக்கில் என்ன தெரிஞ்சிருக்கணும்? சாய் சதுரத்தின் பரப்பளவுக்கு என்ன ஃபார்முலான்னு தெரிஞ்சிருக்கணும். சாய் சதுரத்தின் பரப்பளவு என்ன formula? Half into D one into D two. Half into D one into D two. Half into D one என்ன பன்னெண்டு, டி டூ என்ன அடுத்த அளவு என்ன அஞ்சு, ஓ ரெண்டு ரெண்டு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஓர் ஆறு ஆறு பெருக்கல் அஞ்சு, ஆறு அஞ்சு பெருக்கல் நமக்கு என்ன கிடைக்கும்? முப்பது சென்டிமீட்டர் ஸ்கொயர். இது யாரோட பரப்பு? சாய் சதுரத்தின் பரப்பளவு. மறுபடியும் சொல்கிறேன், சாய் சதுரத்தோட பரப்பளவு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா தெரிஞ்சு அந்த கணக்கு முடிஞ்சு போச்சு. ரைட்டா? இதே மாதிரி போட்டித் தேர்வு கணக்குகளுக்கான கணக்கை நம்ம Adada Kanitham சேனலில் பிளேலிஸ்ட் டிஎன்பிசிங்கிற பிளேலிஸ்ட்டில் ஸ்டோர் பண்ணியிருக்கு, பார்த்துக்கோங்க. உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் அதில் பதிவிடுங்க. நம்ம Adada Kanitham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள் வீடியோவுக்கு. நன்றி.